குடிசை மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ராஜேந்திரன் பெசன்ட் நகர் அன்னை மாதாவின் கொடியேற்றத்தை காண வரும் பக்தர்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள் வழங்கினார். சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் 52ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வருடா வருடம் நடைப்பயணமாக மாதாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பாத யாத்திரையாக வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை விவேகானந்தர் இல்லம் முன்பு சிவராஜபுரம் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் சேவா ரத்னா ராஜேந்திரன் தலைமையில் நடந்து வரும் பக்தர்களுக்கு தண்ணீர், மோர், ஆரஞ்சு மிட்டாய், பிஸ்கட் மற்றும் குளிர்பானங்கள் போன்றவை வழங்கப்பட்டது. இதை பக்தர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாங்கி பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருமதி சாந்தி ராஜேந்திரன், பத்மநாதன், திருமதி சசிகலா, கலைப்புலி திருமதி சங்கீதா, திருமதி கலையரசி, கலையழகன் குடும்பத்தினர் மற்றும் ஏப்ரல் 14 இயக்கம் நிறுவன தலைவர் சசிகுமார், சிவராஜபுரம் முரளி, திமுக பிரதிநிதி சண்முகம், அம்பேத்கர் ஆர்வலர் சென்னை ஜெயராஜ் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சிவராஜபுரம் நண்பர்கள் குழு கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அன்னை மேரி வாழ்க, அன்னை மேரி வாழ்க, அன்னை மேரி வாழ்க. என்னுடைய பேர் குடிசை மக்கள் குடிசை ராஜேந்திரன், குடிசை மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர். ஒவ்வொரு ஆண்டுக்காக நடப்பயணம் சென்ற பக்தர்களுக்கு அன்னை மேரி அருள் பெறுவதற்காக என்னோட குழு சார்பாக அனைவருக்கும் நீர், தண்ணி, பிஸ்கட் பாக்கெட்டு, கூல்ட்ரிங்க்ஸு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்காக உதவி சேர் டேபிள் கொடுத்த அந்த மூர்த்தி அவர்களுக்கும், என்னுடைய கூடிய இருக்கும் என்னுடைய கலைப்புலி குடும்பத்தினருக்கும், சென்னை ஜெயராஜ் குடும்பத்துக்கு சார்பாகவும், அண்ணன் முரளி குடும்பத்தை சார்பாகவும், அண்ணன் சண்முகம் குடும்ப சார்பாகவும், கலை அரிசி குடும்ப சார்பாகவும், என்னோட குடும்ப சார்பாக அனைவருக்கும் அம்மன் அருள், அன்னை அருள் தாய்க்கு என் நெஞ்சான வாழ்த்துக்கள். வர மக்கள் போறவங்களுக்கு அனைவருக்கும் அவங்க குடும்பமும் அவங்க பிள்ளைகளும் நல்லா சிறப்பாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று அன்னை வேளாங்கண்ணி சார்பாக வாழ்த்துகிறோம். அம்மன் அருள் பெற என்றும் எப்பொழுதும் சிறப்பாக இருக்க வேண்டும். மேரி அம்மா வாழ்க, மேரி அம்மா வாழ்க.